என் கிறிஸ்தவ ஜனங்களே, இந்த வீடியோவில் யாரை குறித்து பார்க்க போகிறோம் என்றால் அணிலை குறித்தும் அணில் குஞ்சுகளை குறித்தும் பார்க்க போகிறோம். என்னடா அணில் அணில் குஞ்சு என்று பேசுகிறானே என்று நீங்கள் கேட்பீர்கள். யாரை குறித்து நாம் பேச போகிறோம்?
ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஆசை. ஏன்னா இந்த பிறந்தநாள் எனக்கு சீக்கிரம் வரதுனால அநேகர் எனக்கு அநேக வீடியோஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கேக் கட் பண்ணி, சபையா கேக் கட் பண்ணி, we love you John Jebaraj அண்ணே, we are with you, we stand with you, happy birthday John Jebaraj அண்ணே, சிலர் பார்வையெல்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு தோணல் உண்டானது. இதை நான் வந்து ரெக்வஸ்டா இல்லை, நான் வேண்டவில்லை, நான் வந்து உரிமையோடு கேட்கிறேன். உலகம் முழுவதும் என்னை நேசிக்கிறவர்கள் இதை பார்த்தீர்கள் என்றால் எனக்காக உங்களுக்கு பெரிய கேக் வாங்க முடியல, ஒரு சின்ன 100 ரூபா கேக், ஒரு 50 ரூபா கேக் வாங்கி நீங்க கேக் கட் பண்ணி எனக்கு ஒரு சின்ன வீடியோ, ஒரு 10 செகண்ட் கூட போதும். நீங்க சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை, ஜான் அண்ணே நீங்க அனாதை இல்ல, நாங்க உங்க கூட இருக்கிறோம், நான் உங்க சகோதரன், நான் உங்க சகோதரி, நான் உனக்கு தாயா இருக்கிறேன், நான் உனக்கு தகப்பனா இருக்கிறேன், நீங்க எனக்கு அனுப்ப போற வீடியோ என்னை ஆசீர்வதிக்கும்.
ஜான் ஜெபராஜை குறித்தும் ஜான் ஜெபராஜையோட குஞ்சுகளை குறித்தும் தான் பார்க்க போகிறோம். அதாவது அணில் குஞ்சுகளை குறித்து. அதாவது அணில் ஏன் நான் சொன்னேன், ஏன் அணில் குஞ்சு சொன்னேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் அதை குறித்து ஒரு தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கேன். அதாவது அந்த அணில் குஞ்சுகள்ங்கிற இந்த ஒரு பெயர் வந்து யாருக்கு பொருந்தும் என்றால், அதாவது விஜய் ரசிகர்களுக்கு அதாவது பொருந்தும். எதற்கு விஜய் ரசிகர்களுக்கு அணில் குஞ்சு என்ற ஒரு பெயரை வைத்தார்கள் என்றால், அணில் வந்து என்ன பண்ணும்னா, திரும்பி ஏதாவது ஒரு மரத்து மேலே ஏறிடும், ஏதாவது கம்பத்து மேலே ஏறிடும், ஏதாவது கொடி மேலே ஏறிடும், எங்கேனாலும் சட சட சடன்னு ஏறிடும். அதே போல் தான் இந்த விஜய் ரசிகர்கள் வந்து பண்ணுவார்கள். என்ன செய்வார்கள் என்றால், அதாவது விஜய் வர்றதா வாரான்னு தெரிஞ்ச உடனே இப்போ ரோட்டில் இருக்கிற போஸ்ட்டு கம்பி, கொடி கம்பி, எந்த ஒரு கம்பி ஹைட்டாக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே கூட ஏறுவாங்க. ஏறி டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது விஜயை பாத்திரணும் அப்படின்னு அந்த ரசிகர்கள் வந்து ரோடு ஃபுல்லாக ஏறிடுவாங்க மேலே. அதனால தான் அவர்களுக்கு வந்து இப்போ என்ன பெயர் வந்தது என்றால் அணில் குஞ்சிகள் என்ற பெயர் யாருக்கு வந்தது? விஜயோட ரசிகர்களுக்கு வந்தது. அப்புறம் விஜய் தன்னை ஒரு அணிலாக காண்பிக்கிறார். விஜயோட ஃபேன்ஸுக்கு அணில் குஞ்சுகள் என்ற பெயர் வந்தது. இது எப்படி நடந்து கொண்டிருக்கிறதோ, மிகவும் கேவலத்துக்குரிய ரீதியாக கிறிஸ்தவத்திற்குள்ளும் இதே போல நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் முதலாவது கிறிஸ்தவர்களே கிடையாது, இவர்கள் வந்து ஒரு சாத்தானுடைய குட்டிகள். இதே போல தான் ஜான் ஜெபராஜ் தன்னை ஒரு அணில் மாதிரி காண்பித்து கொண்டு இந்த அணில் குஞ்சுகள் நிறைய வந்து தமிழ்நாட்டுக்குள் கிடக்கிறது. அதை அவர்களை குறித்த ஒரு வீடியோக்கள் எல்லாவற்றையும் நீங்கள் இப்போ அந்த வீடியோவில் வந்து பாருங்கள்.
Hi Dada, happy birthday Dada.
Happy birthday John Jebaraj அண்ணா.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஜான் ஜெபராஜ் அண்ணா. God bless you.
நாங்கள் உங்களுக்காக எப்பவுமே இருப்போம். பிறகு மற்றவங்க அதை இதை கதைக்கிறாங்கன்ட்டு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். நாங்கள் இருக்கோம், எப்பவுமே இருப்போம். என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்காக நாங்கள் இருப்போம், உங்களுக்காக நாங்கள் கதைப்போம். என்ன பிரச்சனை நடந்தாலும், யார் உங்களை விட்டுட்டு போனாலும், யாரும் உங்களுக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க. எப்பவுமே இந்த மூன்று ஜீவன்கள் எப்பயுமே உங்களுக்காக இருப்போம். உங்களுக்கு வந்து நாங்கள் வாய் வார்த்தையாக சொல்லலை, எங்கள் மனசார நாங்கள் மூணு பேருமே சொல்கிறோம், நாங்கள் இருக்கோம், கவலைப்படாதீங்க, எப்பயுமே நாங்கள் இருப்போம்.
நாங்க இருக்கோம்.
ஒன்ஸ் அகைன் ஹாப்பி பர்த்டே. எப்பயுமே நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்.
இந்த இப்போ இதான் நீங்கள் பார்த்த முதலாவது அணில் குஞ்சு. இவர்கள் யார் என்றால் இது ஒரு கப்பிள்ஸ். அதாவது ஜான் ஜெபராஜ் எனக்கு கேக்கு வெட்டுறதுக்கு யாரும் துணை இல்லை, அதனால் நீங்கள் எனக்கு துணையாக கேக் வெட்ட வர வேண்டும், நீங்கள் கேக்கை வெட்டி ஒரு வீடியோ பதிவிட வேண்டும் எனக்காக அப்படின்னு அவர் அழுது மன்றாடினாராம். மன்றாடின உடனே இந்த அணில் குஞ்சுகள்லாம் எடுத்து ஃபேஸ்புக்கில் John Jebaraj, John Jebaraj உங்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களுக்காக நான் இருக்கிறேன் சொல்லிட்டு உடனே வீடியோ அனுப்பினார்கள்.
இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் அண்ணாவோட பர்த்டே. நாங்கள் மினிங் லைஃப் சர்ச்லேருந்து அவங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம். அண்ணா, நீங்கள் இப்போது இருக்கிற பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகுவீர்கள்.
அண்ணா, கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார்.
ஆனா நீங்க வாலாகமலும் தலையாவீங்க, கீழாக மேலாவீங்கண்ணா.
ஆனால் கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார்.
அண்ணா, உங்களுக்கு எதிராக உண்டாக்கப்படும் ஒவ்வொரு ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
ஆனா நீங்க எல்லா வருஷமும் வாழ்ந்து சுகமா இருப்பீங்க. ஆனா நீங்க உயிரோடு போனாலும் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
Thank you Dayan, thank you so much.
Miss you.
Thank you. வாங்க, வரீங்க நாளைக்கு?
ஆனா இங்க செம்ம மழைடா.
பைக் முடிக்கிறீங்களா? பைக்ல வர முடியாதுல்ல?
ஆமா ஆமா.
Happy birthday.
நான் கண்டிப்பா.
பாருங்க.
ஏதாவது ஒரு மனுஷன் முதலாவது உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான்னா முதலாவது அந்த மனுஷனை குறித்து தான் ரொம்ப சந்தேகப்படணும். அவன் தான் உங்களுக்கு எனிமையாகவே ஆவான். அது உங்களுக்கு புரிந்த விஷயம், அப்படித்தானே? நான் உங்களுக்காக இருக்கிறேன். இவர் ஜான் ஜெபராஜ் காட்டுவார், நான் உங்களுக்காக இருக்கிறேன். எங்கடா வேத வசனம் இப்படி இருக்கு? வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா இவர்களுக்கும் வேதத்துக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஒரு சம்பந்தம் இல்லாமல் இவர்கள் இருக்கிறவர்கள் தங்களை ஒரு கிறிஸ்தவர்கள் என்பதும் இவர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மிகவும் வேதனைக்குரியது. இவர்கள் இப்படி காண்பிக்கிறது நிமித்தம் இன்னும் இளைய சமுதாயங்கள், இன்னும் நிறைய இளைஞர்களையும் இவர்கள் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இவர்கள் தங்களை மட்டும் வஞ்சிக்கவில்லை, இவர்கள் உங்களையும் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் கடவுள் எங்களை போன்றவர்களை எழுப்பி நாங்கள் வீடியோ பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட வஞ்சகத்துக்குள்ளாக நீங்கள் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தான் கடவுள் எங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். தயவு கூர்ந்து விசுவாசிகளை இப்படிப்பட்ட வஞ்சகத்தில் விழுந்து விடாதீர்கள்.
ஒரு மனுஷனை பார்த்து நான் உனக்காக இருக்கேன், அவன் உனக்காக இருப்பேன். இது எங்கே பைபிள் எங்கே உங்களுக்கு எக்ஸ்பிரஷன் கொடுக்கு? பைபிள் என்ன சொல்லுது? மனுஷனை குறித்து ஒருவனும் மேன்மை பாராட்டாதிருப்பானாக, கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும் என்றுதான் வேத வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா நீங்கள் ஒரு கிறிஸ்துவ விசுவாசியாக இருந்தால் கிறிஸ்து மனுஷனாக வந்து இந்த பூமியில் அவதரித்து மரித்து உயிர் தெழுந்து விட்டார். அவர் வெற்றி நமக்கு ரட்சிப்பை கொடுத்து விட்டார். அவர்தான் இந்த உலகத்தில் ஆளினால். ஆமென். அதான் எல்லாவற்றிற்கும் மேலான நாமம். ஆளினாலே அவர்தான். அவருக்கு நிகராக எவனும் இருக்க முடியுமா? அவருக்கு நிகரான நாலேஜ் இருக்க முடியுமா? அவரை விட மியூசிக் கம்போஸ் எவனும் பண்ண முடியுமா? அவருக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. அவரே வந்து இந்த உலகத்தை வெற்றி சிறந்து ஜெயித்து விட்டார். அவர் ஜெயித்ததுக்கு அப்புறம் எந்த மனுஷனும் அவருக்கு ஒப்பாக ஆக முடியுமா அந்த உலகத்துல? எந்த மனுஷனும் இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததுக்கு ஒப்பாக அந்த உலகத்தில் வாழ்ந்து உலகத்தை ஜெயிக்க முடியுமா? ஒரு மனுஷனாலும் முடியாது. அதனால தான் பவுல் சொல்லுகிறார், மனுஷனை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், நான் கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்டுவேன். இதுதான் சத்தியம். தயவு கூர்ந்து சத்தியத்தை புரிஞ்சு கொண்டு நீங்கள் விடுதலை அடையுங்கள். நீங்கள் விடுதலை அடையவில்லை என்றால் உங்கள் ஆத்துமா இழந்து போய்விடுவீர்கள், உங்கள் ஆத்துமா அழிந்து போய்விடும். எப்படியாக அந்த விஜய் ரசிகர்கள் விஜயின் மீது வைத்த ஒரு வெறி, அந்த மனுஷ வெறி, ரசிக வெறி வைத்தது நிமித்தம் கரூரில் எத்தனை ஜனங்கள் உயிரிழந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சின்ன குழந்தைகள், ஒவ்வொரு சில வீட்டில் 2 குழந்தைகள், அந்த 2 குழந்தையை அந்த பெண் பெற்றெடுத்து வளர்க்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாள். அதுதான் அவங்களுக்கு கடவுள் கொடுத்த சுதந்திரம். குடும்பம் தான் கடவுள் அவர்களுக்கு கொடுத்தது. அந்த குடும்பத்தையே ஒரு ரசிக வெறிக்காகவும் ஒரு மனித வெறிக்காகவும் கொன்றிருக்கிறார்கள். அப்படின்னா இந்த ஒரு மனுஷன் மேலே வைக்கிற வெறிய நிமித்தமாகவும், ஒரு மனுஷன் இடத்துல நான் அவன் பெரிய ஆள் பெரிய ஆள் நீங்கள் நினைக்கிறது நிமித்தம் அங்கே குழந்தைகளே அவர்கள் இழந்து போய் இருக்கிறார்கள். எவ்வளவு தூரத்திற்கு சந்தித்திருக்கிறார்கள் என்பதை விசுவாசிகளை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். நீங்களும் இப்படியாக இவன் பின்னாடி சென்று கொண்டிருந்தாலும், இந்த கோமாளி பின்பதாக சென்று கொண்டிருந்தாலும் உங்களுக்கும் இதே கதிதான். தயவு கூர்ந்து இந்த கோமாளி பின்னாடி போகாதீங்க. அவன் ஒரு கோமாளி, அவன் பின்னாடி போகிற நீங்களும் அத்தனை பேரும் கோமாளிகள், நீங்கள் அத்தனை பேரும் அணில் குஞ்சுகள். தயவு கூர்ந்து விடுதலை ஆகுங்கள். இப்போ பாருங்க, இந்த விஜய் ரசிகர்ல அந்த இதில் பாருங்க, நிறைய பேர் போஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு இருக்கிற விவரம் கூட கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கு சுத்தமாக இல்லை. வேதனைக்குரியது, வேதனைக்குரியது, கவலைக்குரியது. ஒரு அம்மா விஜய் ரசிகர் அம்மா செத்தா செத்துட்டு போட்டுமா அவன் பையனை.
அப்படின்னு எவ்வளவு பாருங்க, உலக ஆசையும் பண ஆசையும் மனித ஆசையும் மனித வெறியும் எத்தனையோ மனிதர்களை கொலை செய்து விட்டது. இதே எக்ஸாக்டாக பிசாசானவன் இப்பொழுது கிறிஸ்தவத்துக்குள்ளாக வந்தும் செய்து கொண்டிருக்கிறான். நீங்கள் உடனே ஜான் ஜெபராஜ் பெரிய கடவுளுடைய மனிதனா, அபிஷேகம் பண்ணப்பட்டான், அவன் பாடல் மூலமாக நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டார்களாம், நிறைய பேர் தொடப்பட்டார்களாம். அவனே முதலாவது ரட்சிக்கப்படவில்லை, அவனே முதல்ல தொடப்படலை. அவனே ரட்சிக்கப்படாதபடி அவன் பாடல் மற்றவங்களை எப்படி ரட்சிக்கப்பட வைக்க முடியும்? அதெல்லாம் போலி ரட்சிப்பு. பாடல் ரட்சிப்பை கொடுக்கும் என்று வேதவாசனம் எங்கேயுமே கொடுக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பார். அவருடைய நாமத்தின் மீது நீங்கள் விசுவாசமாக இருக்கிற பேர்கள் எத்தனை பேர்கள் அவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகும்படி உரிமத்தை அவர் வந்து கொடுத்திருக்கிறார். பாடலை கேட்டோன்னு ஒன்று மயங்கிடக்கூடாது. எபினேசரே எபினேசரேன்னு அந்த உருகி உருகிறதுனாலலாம் ரட்சிப்பு ஒன்றும் வராது. அதான் மைக்கேல் ஜாக்சன் அதை தான் பண்ணிட்டு கொண்டிருந்தார். இன்னும் எத்தனை பாப் சிங்கர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த பாப் சாங்ஸு அதெல்லாம் சிங் பண்ணுறதுனால ரட்சிப்பு வந்துருமா? அது ஒரு உணர்ச்சி, அவ்வளோதான். புரியுதா? அந்த உணர்ச்சி நிமித்தமாக ஒரு மனுஷனுக்கு போய் அடிமையாகிறாங்க. எப்படியாக இப்போ பாருங்க, விஜய் படத்தை பார்த்தாங்களா? படத்தை பார்த்தோமா வந்து படத்தை ஒரு அரை மணி நேரத்தில் மறந்துட்டு போய் வேலையை போய் பார்க்கணும். படத்தை பார்த்து விட்டு அந்த படத்தோட நடிகர்களையே மனதுக்குள்ளாக வைத்து அந்த நடிகனுக்கு ஒரு அடிமையாகி அந்த நடிகனை ஒரு ஃபேனாக கிரியேட் பண்ணின நிமித்தம் எத்தனையோ ஆத்துமாக்கள் இப்போ உயிரிழந்து போயிருக்கிறது. இதே போல தான் ஒரு பாட்டுனா ஒரு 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 இது இருக்கும், அவ்வளோதான். ஒரு அதோடு போயிட்டே இருக்கணும். அது பாட்டை வைத்துக்கொண்டு ஜான் அதெல்லாம் வந்து டெவில், அதான் ஈவில் என்று வேதம் வந்து கூறுகிறது. இந்த ஈவிலுக்கு பின்பதாக சென்றால் அவன் ஜான் ஜெபராஜுக்கும் இந்த வீடியோ பார்த்தா ஜான் ஜெபராஜும் மனம் திரும்பட்டும். நீ இப்படியே சென்று விட்டு கொண்டிருந்தால் நீயும் அழிந்து போய்விடுவாய், உனக்கு பின்பாக வருகின்ற அத்தனை ஜனங்களும் அழிந்து போய்விடுவார்கள். இதை நான் இயேசு கிறிஸ்து நாமத்தினால கூறுகிறேன். தயவு கூர்ந்து இன்றைக்கு அத்தனை பேரும் நீங்கள் மனம் திரும்புங்கள். ஒழுங்காக போய் உன் மனைவியோட போய் சேர்ந்து வாழு. மனைவியோடவும் உன் பையன் கடவுள் கொடுத்துருக்காருன்னா பையனோட போய் சேர்ந்து ஒரு அன்பு செலுத்தி வாழு. வாழ்ந்து முதல்ல வேதம்னா என்ன, சத்தியம்னா என்னங்கிறத வேதத்தை முதல்ல எடுத்து நீ வாசி. இவனை பிரசங்கம் பண்ணவோ இது பண்ணவோ நீ பாட்டு பாடுறதை முதல்ல நிறுத்து. நிறுத்துனா உன் ஆத்மா காப்பாற்றப்படும். இல்லை நான் பாடல் பாடி இன்னும் ஃபேமஸ் ஆவேன் ஃபேமஸ் ஆவேன் நினச்சேன்னா நீ அழிஞ்சு போயிடுவ. உனக்கு பின் வருகிற இவர்களும் அழிந்து போயிடுவார்கள். ஜாக்கிரதை. ஃபஸ்ட்டு சத்தியனா என்னென்னு அறிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கடவுள் உனக்கு ஏவனா கடவுளோட ஊழியத்தை போய் ஒரு ஏழை மக்களோடும் ஏழையோட ஏழையாகவும் போய் நில்லுங்க. பெரிய நான் பெரிய ஆள், மற்றவங்களாம் கீழே உள்ள ஆள். எங்கே வேதம் அப்படி போதிக்கிறது? வேதம் சமநிலை பிரமாணத்தை வந்து போதிக்கிறது. இப்போ நீங்கள் பிரபலமாகுங்கன்ற அவசியமே கிடையாது. யார் இப்போ எவன் எவன் பிரபலமாகணும்னு நினச்சானா அவன் எல்லாம் பிசாசானவன் என்று வேதம் கூறுகிறது. கிறிஸ்துவை யார் பிரபலப்படுத்துகிறார்களோ அவன் தான் கிறிஸ்துவினுடையவன். கிறிஸ்துவை யார் பிரபலப்படுத்துகிறானோ அவன் தான் கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள். கிறிஸ்துவை யார் வந்து பிரபலப்படுத்துகிறானோ அவன் தான் கிறிஸ்துவினால் மறுபடியும் பிறந்தவன். இயேசு கிறிஸ்துவோட பிள்ளை அவன். இயேசு கிறிஸ்து அவனுக்கு தான் தகப்பன்.
ஒரு மனுஷனை ஒருத்தன் பிரபலப்படுத்திக்கிறதுனா அவன் அவன் அந்த மனுஷனுக்கு தான் பிள்ளை. அப்படி நீங்கள் ஜான் ஜெபராஜ் தான் பிள்ளை, அதுதான் அணில் குஞ்சு. ஆகையால் தயவு கூர்ந்து கிறிஸ்தவர்களே மனம் திரும்புங்க. அதுக்காக ஜான் ஜெபராஜை பற்றி பேசுகிறேன், ஜான் ஜெபராஜ் மட்டும்தான் அயோக்கியங்கிறது கிடையாது. போதகர்கள் தங்கள் தான் போதகர், தங்கள் தான் போதகர்னு அங்கி போட்டுக்கின்னு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறார்கள். எல்லாருமே அயோக்கியன்தான். இவன் வேற விதமாக பணம் சம்பாதிக்கான், இவன் தவறானவன், இவன் இப்படிப்பட்டவன், இவன் கூத்தாட்டம் போடுகிறான்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து உங்களை திருப்பி இந்த அங்கி போட்டவர்கள் அவர்களுக்கு நேராக திருப்பி இவன் வேற விதமாக பணம் சம்பாதிக்கான். ரெண்டு பேரும் ஃப்ராடு தான். அதனால் ஜான் ஜெபராஜ் மட்டும்தான் ஃப்ராடு கிடையாது, நிறைய ஃப்ராடுகள் இருக்கார்கள். அதை குறித்து நான் என்னுடைய வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் ஜான் ஜெபராஜுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கிறோம்னு நிறைய விழுப்புரத்துலேருந்து ஒரு கோமாளி இருக்குது, சென்னையிலேருந்து நாங்கள் இவர்களுக்காக ஜெபிக்கிறோம், இவருக்காக ஜெபிக்கிறோம், இவருக்காக ஜெபிக்கிறோம் கடவுள் அழைத்திருக்கிறார். அவன் ஃபஸ்ட்டு மனம் திரும்பணும் அப்படி ஒரு ஜெபத்தையே வீணிலே வழங்கி கொண்டிருக்கிற அவர்களை குறித்து அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம். தயவு கூர்ந்து வேதத்துக்கு ஒவ்வொருத்தரும் திரும்பி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன்.